நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அஞ்சல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் தான் மூலியம் பார்க்க போறோம். அஞ்சல் துறைனா வேற ஒண்ணும் கிடையாதுங்க, தமிழ்நாடு போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது இன்டர்வியூ அடிப்படையில் மட்டும் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து நடைபெறும் தேதி வந்து பாத்தீங்கன்னா 16/5/2025 வந்து சொல்லியிருக்காங்க. 10th pass பண்ணாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வாங்க இப்ப நம்ம அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தினமலர் அபிஷியல் வெப்சைட். இதுல என்ன ஹெட்டிங் சொல்லியிருக்காங்க பாருங்க. அஞ்சல் காப்பீட்டு முகவர்கள் பணி வரும் 16 தாம்பரத்தில் நேர்காணல் நடைபெற போகுது. சோ இதுல வந்து இந்த அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா மே 3, 2025 அதிகாலையில 12:09க்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, சென்னை அஞ்சல் துறையின் தாம்பரம் கோட்டத்தில் ஆயுள் காப்பீட்டு முகவர்கள் பணிக்கு வரும் 16ஆம் தேதி நேர்காணல் நடைபெற போகுது அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க. அஞ்சல் துறையின் தாம்பரம் கோட்டத்தில் காப்பீடு ஊரக அஞ்சல் ஆயுள் காப்பீடு நேரடி முகவர் பொறுப்புக்கு உரிய நபர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இதில் பணிபுரிய விருப்பமுள்ளோர் வரும் 16ஆம் தேதி தாம்பரம் கோட்டம் அஞ்சல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காலை 11 மணிக்கு நடக்கும் நேர்காணலில் பங்கேற்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் கோட்டத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காப்பீடு ஊரக அஞ்சல் ஆயுள் காப்பீடு நேரடி முகவர் பொறுப்புக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். 18 முதல் 50 வயதுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வேலை வாய்ப்பற்றோர், இளைஞர்கள், முன்னாள் வாழ்வியல் ஆலோசகர்கள், படை வீரர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், காப்பீடு விற்பனையில் அனுபவம் உள்ளவர்கள், கணினி இயக்குவதில் திறன் பெற்றவர்களுடன் இந்த நேர்காணலில் பங்கேற்கலாம். சோ இது யார் யாரெல்லாம் வந்து பங்கேற்கலாம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்றோம், வேலை தேடிட்டு இருக்கீங்களா? சோ அவங்க இளைஞர்களா இருக்கீங்களா, இல்ல முன்னாள் வாழ்வியல் ஆலோசகர் இருந்திருக்கீங்களா, இல்ல படை வீரர்களா இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவர்களா, இல்ல அங்கன்வாடி பணியாளர்களா வந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆனவர்களா, இல்ல வந்து பகுதி நேரமோ இல்ல வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா சோ அவங்களும் சரி நீங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிக்காங்க.
காப்பீடு விற்பனை, அதாவது இன்சூரன்ஸுக்கு அனுபவம் இருந்துச்சுன்னா அவங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். கணினி இயக்கவும் திறன், அதாவது கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒப்புதல் அளிக்கப்பட்ட விகிதங்களில் ஊக்கத்தொகைகள் அளிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்களது சுய விவர குறிப்பு அப்படின்னா உங்களோட ரெஸ்யூம் பயோடேட்டா வந்து கேக்குறாங்க. சோ பயோடேட்டா வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே எங்களுக்கு இமெயில் ஐடி naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு உங்க டீடைல்ஸ் அனுப்புனீங்கன்னா நாங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான சார்ஜஸும் வந்து அப்ளிகபிளா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன கேக்குறாங்க அப்படின்னா ரெஸ்யூம் இல்லைன்னா பயோடேட்டா வந்து சொல்லிக்காங்க. அடுத்து வந்து வயது, கல்வி, பணி அனுபவம், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது வச்சிருக்கா, பர்த் சர்டிபிகேட் தொடர்பான அசல் நகல், ஒரிஜினல் அண்டு ஜெராக்ஸ் ரெண்டுமே வந்து சான்றிதழ் எடுத்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படுவோர் 5000 ரூபாய் வைப்பு தொகை மற்றும் தற்காலிக உரிமை கட்டணம் 50 ரூபாய் செலுத்த வேண்டும். இது அரசு பணியிலே கமிஷன் அடிப்படையிலானது, பயணப்படி வழங்கப்பட மாட்டாது. இந்த தகவல் தாம்பரம் அஞ்சல் மூத்த கண்காணிப்பாளர் கமல் பாஷா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. சோ இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த போஸ்டிங் வந்து யார் வேணாலும் போய் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. 16ஆம் தேதி தான் இன்டர்வியூ வந்து நடக்க போது. இன்ட்ரெஸ்டடா நீங்க போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, tnpsc படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவரக Tamil, maths, science, social science, current affairs தனித்தனி மெட்டீரியல் நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு தனியா வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். டிஎன்பிக்கு AE, JA, DA, அசல் போஸ்டிங் தனித்தனியாக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். Banking sector, SX exam, central government exam, இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், இந்த போஸ்ட் ஆபீஸுக்கு gds எக்ஸாம், இந்த மாதிரி மற்றும் சில துறைகளுக்கு தேவையான மெட்டீரியல் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.